எப்பா
வயசான காலத்துல யாருன்னா ரொம்ப கஷ்டம் கஷ்டமா
லேடிஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரதுக்கு சிம்பிளா இருந்து இறங்குறதுக்கு கஷ்டமா இருக்குங்கிறாங்க. ஆனா எங்களுக்கு ரெண்டு சைடுமே கஷ்டமா தான் இருக்கு.
எப்பா ஒரே விஷப்பூச்சியே கடிக்குதுப்பா இங்க.
விஷப்பூச்சி கடிச்சா இங்க வந்து எந்த மூலிகை என்ன பாரு, டக்குன்னு என்ன பாரு, என்ன பாரு, விஷப்பூச்சிக்கு வர உடனே பாரு. வேர்ல்டுல வந்து முதல் மொழி தமிழ் மொழி. அந்த மொழியோட தமிழ்ங்கிற எழுத்த நம்ம பாறையில எழுதியிருக்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஆனா அது இப்ப எழுதுனே தான் பழம். நம்மள இப்ப இப்படி கவுத்து போட்ட மாதிரி ஐயோ எப்படியா கீழே இருந்து இடத்துல சிம்பிளா தான் தெரிஞ்சு வேற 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 எல்லாமே பாறையா இருக்கு.
முடியல, மேல முடியல. மேல வாங்க, மேல வாங்க.
எங்க எங்க பாத்துருக்கு?
உங்க பாத்து இல்லையா? சிறப்பா தான் இருக்கும்.
ஐயோ,
நீங்க கீழே நடந்து மாப்ள. ரெண்டு நாள் தான் இருக்கும். குடி ஒண்ணும் செய்யாது. எல்லாம் மூலிகை ஜூஸ் தான். ஆமா, கீழே நடந்து எடுத்தாங்களா? குடி மாப்ள, ஒண்ணும் செய்யாது மாப்ள.
ஒரு லிட்டர் பாட்டில தண்ணி வந்து நினைச்சுவாங்க. இந்த மரத்து மூட்டை வெளில இதை மாதிரி பிடிச்சி போட்டுக்குவாங்க.
குடிக்கிற தண்ணி.
ஆமா, குடிக்கிற தண்ணி.
பார்த்தாலும் அழுக்கா இருக்கு.
அது ஏதோ புழுகுதான் கிடக்கு.
ஏற்கனவே இருக்கிற கண்ணு ஏற்கனவே சைனாக்காரமா இருக்கான்.
நல்லா தான் இருக்கு.
இதுல வேற இருந்துகிட்டு தமிழன் நாங்க வேற கூட்டிட்டு திரியிறோம். இங்க ஒரு தியானம். ஐயோ சாமி, இங்க ஒரு தியானத்துல ஒரு சாமி இருக்காரப்பா. அவருக்கு மேல நான் வந்து தவத்துல இருக்கேன்.
நான் மேல கீழே தள்ளி விட்டுட்டா?
ஒரு மலை ஏறிட்டு இருக்கேன்.
தவத்துல இருக்கு. தவத்தை ஆனா அதனால
பெண்ணாசம் போட முடியாது இப்போ. கேமராமேன் நல்லா இருக்கான்னா
அதே மாதிரி நம்ம சாமியார் முன்ன ஒருத்தர் இருக்காரு பாரு. அந்த சாமியாருக்கு ஒரு பெண் உருவத்துல வந்து அப்படி ஒரு தகதகா அடிச்சா அப்படி சூப்பரா அவர் எந்திரிச்சிருவாரு.
ரஃபிக்கு நல்லா இருக்கும்.
டேய், சாபம் போட்டாச்சுன்னு வை, நீங்களா செத்து கருவாடாயிருவீங்க. தபத்துல இருந்து நீ ஏன் பண்ணி சாபம் போட்டுன்னு வை, நீங்க எல்லாம் அவ்வளவுதான் முடிஞ்சு.
நம்ம தம்பி எல்லாம் வந்து படுத்திருக்காங்க. கூடால வந்து நானும் ரெஸ்ட் எடுத்துக்கேன். அவங்க மேலே ஏறி படுத்துக்கிடுமா?
பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு.
ஆமா, இவ்வளவு நேரம் தியானம் பண்ணல.
வர இடத்துல அந்த சூஷ்மா இடத்துல அந்த இடத்துல தியானம் இருக்கணும். நீர் வெளியே அங்கிருந்து டயலாக் அடிச்சாரு. சூஷ்மா சூஷ்மா இங்க சூஷ்மல இடத்த நீர் கண்டுபிடிச்சாரா? எம்பெருமா நான் ஏறல.
ஆ, எம்பெருமானை ஏத்திட்டு போயிட்டா.
அங்க இப்படி படுத்துதா? எம்மா முடியல மாப்ள.
நான் இல்ல அவன் செயல்.
ஓ கால்ல நாள் விடுங்க மாப்ள.
அவன் செயல்.
அடுத்தது கேதுன்னு ஒரு படம் வரப்போகுது. அதுலதான் தலைவர் ஆட்டத்தை பார்க்கலாம்.
சார் இந்த சேனல்ல வந்து இங்க பாரு, ஏன் தெரியுமா, நம்ம வந்து நாடோடிகள் மாதிரி இந்த மலை மலை எல்லாம் ஏறி போனோம். சும்மா இங்க பாரு,
மலை ஏறக்குள்ள எங்க வலிக்கும் தெரியும். வாரம்
வலி இங்க பாரு, வலிச்சாலும் நாங்க வீட்டுக்குள்ள போயிட்டு எண்ணெயை போட்டுட்டு படுத்துக்குவோமே தவிர வெளியே காட்டிக்க மாட்டோம். உடனே மாதிரி
மலை ஏறிட்டே இறங்குறீங்க.
அத்தானுக்கு ஆளு மாறி போச்சு. முடியெல்லாம் ஜம்முன்னு இருந்தது. இப்ப முடியும் இல்ல உங்களுக்கு.
இப்ப மலையா ஏறி இறங்கினா
பாத்துக்கோ, அண்ணனை பார்த்து படிச்சுக்க.
எடுத்துக்க வேண்டியதுதானே.
அவனுக்கு அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் முன்னாடி ஃபிக்ஸ் பண்ண, எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணி தான் அவன்கிட்ட போய் பேச முடியும்.
யாரு?
மதுட்ட.
மது அவட்ட லேஸ்ல இருக்க முடியாதுல, லெட்டர்லாம் வாங்கணும்.
ஆமா, பாதை லெட்டர்லாம் வாங்கணும்.
பாதை எப்படி தான் போகணும்? எப்படி வந்து இதுல ஒரு சின்ன சைடுல அந்த மலை ஆஞ்சநேயரோட அந்த முகப்புக்கெல்லாம் போகணும்னு சொன்னாங்க இல்லையா? அந்த முகப்பு மேல போறது தானே, வேற- இது பார்க்கறது தானே, தீபம் பார்க்க போறது தானே.
நான் பிடிச்சிருக்கேன், நீ வா. அங்க ஒரு வலிக்கிட்டு போ.
வாழை தென்னம்பாளையில உள்ள அந்த இதெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. கொண்டு போறதுக்கு ரொம்ப கடினமான இடம். அதனால டயர்டாகி ரெஸ்ட் எடுத்து எப்பா நானும் ரெஸ்ட்ல தான் இருக்கேன்.
ஓய்வு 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 எடுத்துட்டு
தர்ஜமா ரொம்ப டயர்டா தான் இருக்கு. ஆவேசப்பட்டு துள்ளிட்டேன். சரி போட்டு அதனால மேல போயிடுவோம்.
வாங்க வாங்க வாங்க.
எப்பா.
இந்த யாரு தவக்கல யாருடா யாரு?
தாவுடா தாவு.
அவ்வளவு நிறைய குரங்கு
எப்பவுமே எங்க வழிகாட்டி அண்ணன் தான் அவர் முத போட்டு.
இந்த ஆஞ்சநேயரை பத்தி சொன்னேன். ஆனா அதுக்கெல்லாம் ஆஞ்சநேயர் அங்கங்க தாய் வந்த மாதிரி ஒரு சின்ன ஃபீல் இருக்கு. எங்க இருந்து வராருன்னு தெரியல. ஏதாவது தப்பா ஏதாவது சொல்லியிருந்தா மன்னிச்சுடுங்க.
வீட்ல வீட்ல என்ன வேலை இருக்கு?
ஏய் தாய் தாய் வாடா அடே.
குரங்கு மாதிரி தாவுது.
இப்போ அந்த அந்த மீசை இல்லைன்னு சொல்லிட்டா குரங்கு மாதிரி தாய் பார்க்கிறாரு. ஆ? எப்பா
வயசான காலத்துல யாரும் ரொம்ப கஷ்டம் உண்டு.
ஆமா, பெரிய கஷ்டம் தான்.
அவரே பார்த்து கூட்டு வர.
ஐயோ. இப்போ இங்க ஏறுறவங்ககிட்ட கேட்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏறிட்டு இறங்குறவங்ககிட்ட கேட்டா ஏறதுக்கு சிம்பிளா இருந்த மாதிரி இருக்கு, ஆனா இறங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க.
அப்படி இல்ல, இங்க இருந்து ஏறதுக்கு தான் கஷ்டம்.
அப்படியா?
இறங்குறது அழகா தான் இருக்கு.
ஆனா அப்ப ஜென்ஸுகளுக்கெல்லாம் ஏறதுல ரொம்ப சிம்பிளா இருக்குங்கிறாங்க. ஏறது கஷ்டமா இருக்குங்கிறீங்க, இறங்குறதுக்கு சிம்பிளா இருக்குங்கிறீங்க. ஆனா வயசான லேடிஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏறதுக்கு சிம்பிளா இருந்தது, இறங்குறதுக்கு கஷ்டமா இருக்குங்கிறாங்க.
கஷ்டமா இருக்கு.
ஆனா எங்களுக்கு ரெண்டு சைடுமே கஷ்டமா தான் இருக்கு.
நம்ம உடம்பு எப்படி?
அப்பா ஏய் சரியான யாரு யாரு? அம்மா. ஏய் அக்கா பாத்து வா, எங்க தட்டினா கவனம் தட்டினா மாறணும்.
புதிய ஓய் ஓய் இதுதான் முன்னாடி விளையாடுவோம்.
ஆ ஓய் சும்மா ஓய் தின்னேனா தின்னேனா?
அதுல நம்ம ஒரு ஸ்லாங் வை.
எப்பா ஒரே விஷப்பூச்சியே கடிக்குதுப்பாங்க.
விஷப்பூச்சி கடிச்சா இங்க வந்து எந்த மூலிகை
ம்
போய்
என்ன பாரு, டக்குன்னு என்ன பாரு,
ஆ
விஷப்பூச்சியில போய் இது மருந்து பூச்சி.
என்ன பாரு, விஷப்பூச்சிக்கு உனக்கு உடனே மருந்து.
ஆமா, டக்குன்னு நாக்கில் தேய்ச்சிட்டா போதும்.
இங்க பாத்தியா, இதான் மருத்துவாழ் மலையில இதை நாக்குல ஒரு தேய்ப்பு,
ஆ
மரலாம். இதை இதை இப்படி இதை இப்படி பறிச்சுட்டு
இதை கையில ஒரு தேய்ப்பு தேய்ச்சி
மேல மேல போட்டு போட்டு.
நாக்கில் தேய்ச்சிட்டா போதும், விஷம் முடிஞ்சிரும் முடிஞ்சிரும்.
விட்டா உனக்கு மேல இருக்க விஷம் எல்லாம் போயிடும். சரி, இப்போ அப்படியே மெல்ல நகருமாப்பா?
எங்க நகரத்துக்கு
வேண்டாமா?
இங்க நில்லுங்க, கொஞ்சம்
எங்க நகரத்துக்கு
அதுக்குதான் சொல்றது, இந்த கூட்டத்துல வயசானவனெல்லாம் கூட்டிட்டு வராதுங்கன்னு சொல்றது.
நகரலாம். இப்ப போனா ஊந்து தான் போகணும், ஏறி போக முடியாது, ஊந்து தான் போகணும்.
ஆ,
லேடிஸ் லேடிஸ் வராங்க. ஏறு ஏறுங்க. ஆள் வழி விடு வழி விடு
இந்த வயசான காலத்துல கூட்டிட்டு போவாதுங்கடா
போட்டு ஆள் விடு.
வழி விடு வழி விடு.
அப்படின்னு சொன்னா யாரா கேட்க.
நானும் ஏதோ ஸ்டார்டிங்ல ஈஸியா இருக்கும்னு சொல்லி தான் வந்தேன். ஆனா இங்க பார்த்தா எனக்கு காமெண்ட்.
ஈஸியா இருக்கும்.
இதுல தமிழ் எழுதிருக்கிறது வந்து
தமிழ் மலையா?
இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி எழுதுனேதான். நீங்க எதுக்காக ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதுன்னு நினைச்சாங்க.
தமிழ் மொழி ஓல்டு ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் இந்த வேர்ல்டு. ஹலோ
இந்த வேர்ல்டுல வந்து முதல் மொழி தமிழ் மொழி. அந்த மொழியோட தமிழ்ங்கிற எழுத்த நம்ம பாறையில எழுதிருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஆனா அது இப்ப எழுதுனேதான், பழசு இல்லை. இப்படி இப்படின்னு ஏறா தூக்குடா நம்மளை இப்ப இப்படி கவுத்து போட்ட மாதிரி. ஐயோ எப்படியா கீழே இருந்து இடத்துல சிம்பிளா தான் தெரிஞ்சு மேல வேற வேற எல்லாமே பாறையா இருக்கு. அதனால வேற விட மாட்டோம், இதான் ஆகணும். போயிரும்
முடியல முடியல,
அப்படி அவனா தாவு
என்னால முடியல.
அண்ணனே தாவுறேன். ஏய் தாவுடா
ஏய் தவக்கல ஆகிறான். மேல வாங்க மேல வாங்க.
தாவுடா. வந்துட்டான்.
ஆமா முடியல
இங்க யாருக்கனவே வந்திருக்கிற இடத்துல ஏதோ பெட்ல கிடத்துல போய் தட்டி விட்டா முழுவதா முடிஞ்சது ஐயா.
முடியல.
ஐயா
வாங்க வாங்க.
மேல ஏறிடுமாடா?
ஏறோ ஏறோ.
மேல நீ சாஞ்ச உனக்கு கஷ்டம் இருக்குதா? அம்மா எந்தால போகணும்? பாதையும் தெரியல, பாதையும் தெரியல.
அங்க இல்ல,
எங்க எங்க பாதை இருக்கு?
அங்க பாதை இல்லையா? சிறப்பா தான் இருக்கும்.
ஐயோ யாருக்கனவே
பாதம் மாறி போச்சு.
யாருக்கனவே தங்கிட்டு இருக்க இடத்துல செங்குத்தா ஏத்தி விட்டான் ஐயா. அப்பா பாதந்தால இருக்கிற ஏத்தி விட்டான். ஏ டேய் விட்டு வரான் சண்டலப்பா.
வெள்ளி மொத்தத்துல பிரேக் பண்ணலாம் மாட்டேட்டா. என்னையும் சேர்த்து கேமரா எடுத்துட்டு போ, என்ன தேவைப்படும்.
முடியலடா டேய், இன்னும் காபங்க தான்
பெரிய உருட்டு உருட்டிட்டு போறாங்க கேட்டா உருட்டு நம்பர் ஒன்னு.
நான் என்னடா சொன்னேன்?
உங்க தள்ளி டேய்.
நியாயமா தானே சொன்னேன். என்ன சொன்னேன்?
அண்ணன் நல்லா உருட்டிட்டு போறாரு அப்படின்னு.
அப்ப அந்த அளவுக்கு நம்ம பப்ளிசிட்டி,
அந்த அளவுக்கு உருட்டி இருக்கோம்.
தமிழ்ல நம்ம தமிழ் எங்க சொன்னாலும் நம்ம பப்ளிசிட்டி தான்டா.
ஆமா
ஓகே.
தமிழ் சொன்னா பிடிக்காதா? என்ன உடனே உருட்டு சுருட்டுன்றோம்.
ஏக் தோ தீன் அக்கடா உக்கடா
சக்கடா சக்கடா போலாம் போலாம். போட்டு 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 போட்டு. சுவா போட்டுட்டு வராதுங்க வராதுங்கன்னு சொன்னா கேட்டா தானே.
நீங்க கீழே நடந்து மாப்ள. ரெண்டு நாள் தான் இருக்கும் குடி, ஒன்றும் செய்யாது. எல்லாம் மூலிகை ஜூஸ் தான்.
மூலிகை ஜூஸ்.
ஆமா கீழே நடந்து எடுத்தவங்கள குடி மாப்ள, ஒன்றும் செய்யா மாப்ள.
அப்படி ஏறுவேன் இப்படி ஏறுவேன் துள்ளி ஏறுவேன்னு
இப்ப நான் துள்ளி துள்ளி தான் ஏறினேன். துள்ளி துள்ளி தான் ஏறினேன். அதனால நம்ம எப்பவும் ஸ்டைலாக தான் இருப்போம், அது வேற விஷயம். ஆனால் என்னன்னா இப்போ வந்து அங்கே இந்த மலையை பராமரிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஒரு சங்கம். அவங்க என்னன்னா அங்கங்கே வந்து ஒரு ஒரு லிட்டர் பாட்டிலில் தண்ணி வந்து நினைச்சுவாங்க. இந்த மரத்து மூட்டை இந்த மாதிரி பிடிச்சி போட்டுக்குவாங்க.
குடிக்கிற தண்ணி.
ஆமா, குடிக்கிற தண்ணி.
பார்த்தாலும் அழுக்கா இருக்கு.
அது இது நான் கேட்டிருந்தேன், ஏற்கனவே கேட்டிருந்தேன்.
யார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சத்தியம் பண்ணிட்டாரு, மலையில நான் இப்போ ஏற மாட்டேன், இல்ல அவர் துள்ளி ஏறி இருப்பாரு.
அப்ப குடிக்கலாங்கிற தண்ணி.
இது தண்ணி குடிக்கிற தண்ணி தான்.
எங்க குடிக்க பாப்போம்?
நான் குடிக்கிறேன் இப்போ பாரு. அது நான் கேட்டிருந்தேன் ஏற்கனவே.
அதே மாதிரி ஜூஸ் அதுல போட்டிருந்து மாப்பிள்ளை குடிக்க மாட்டாங்க.
இல்ல இல்ல இப்போ யாரோ அவங்க வந்து உங்க போட்டது.
அப்படியா?
இது வந்து இது வந்து தண்ணி வந்து
அப்ப ஜூஸ் எல்லாம் எடுத்து வைக்க மாட்டாங்களா?
பாய்சன் எதுவும் கலக்கிருக்காத? நல்லா இருக்கா?
மலையில உள்ள சொன்ன தண்ணி.
யாரும் எடுத்து வச்சுருவாங்க.
இல்ல இல்ல, இங்க ஒவ்வொரு இடத்துக்கும் பத்து ஒரு ஒரு அரை அரை கிலோமீட்டர் கால் கிலோமீட்டர் தூரத்துல வந்து அங்கங்க
நல்லா தான் இருக்கு. மோட்டர் தண்ணி
மூணு மாசம்.
இல்ல இல்ல, இது இந்த இது இப்ப மழை இல்லடா, மழை மலையில உள்ள மா மா
நான் உத்து பாக்க ஏதோ புழுகுதா
ஏற்கனவே இருக்கிற கண்ணு ஏற்கனவே சைனாக்காரமே இருக்கான்.
நல்லா தான் இருக்கு.
இதுல வேற இருந்துகிட்டு தமிழன் நாங்க வேற கூட்டிட்டு திரியிறோம். மீசை இல்லாம சைனாக்கு அனுப்பதை விட்டுட்டு இங்க வச்சுக்கிட்டு ஒண்ணும் கிடையாது.
பாக்கணும்ல, வேற புழு ஏதாவது கிடக்கா?
ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறாப்பா. அண்ணே கோயிலுக்கு என்ன கொண்டு போறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டு ஆமா, என்ன இப்படி ஐம்பது குடம் மொத்தம்.
என்ன அந்த இது ஐம்பது குடம் ஃபுல்லா எண்ணெய் அப்ப தீ பிரம்மாண்டமா இருக்குமே.
குடம் என்ன? ஆமா, அந்த இதுல ஊத்தி. ஆமா, பிரம்மாண்டமா இருக்கும். யாருல காட்டு கோடி வருது?
யார் காட்டுக்குள்ளோட வருது?
இங்க ஒரு தியானம். ஐயோ சாமி, இங்க ஒரு தியானத்துல ஒரு சாமி இருக்காரப்பா.
ஆயுதத்துக்கு பூஜை போட்டு
இருக்காரப்பா. ஐயா தியானத்துல இருக்காரு. அவருக்கு மேல நான் வந்து தவத்துல இருக்கேன்.
நான் மேல கீழே தள்ளி விட்டுட்டா?
ஒரு மலை ஏறிட்டு இருக்கேன்.
தவத்துல இருக்கிற சாமிய நீ தள்ளுனா அதுல வர்ற பாடு உனக்கு தான், எனக்கு ஒண்ணு இல்ல. No problem. ஏன்னா தள்ளி விட்டா கீழே ஒரு மெத்த இருக்கு. அந்த மெத்த யாரு?
தவம் தவம்.
ஆனந்த்னு ஒரு மெத்தை.
ஆயுத பூஜை, ஆயுத பூஜை, ஆயுத பூஜை.
இந்த விஸ்வாமித்திரருக்கு பல ரூபத்துல எங்க பாரு, டேய் விஸ்வாமித்திர பல ரூபத்துல என்ன செய்தாங்கன்னா அவரை வந்து கல்லால தூக்கி அடிச்சாங்க, என்ன இல்லாமோ சொல்லி சொல்லி அடிச்சாங்க, எந்திரிக்கவே இல்லை. கடைசியில விஸ்வாமித்திரோட தவத்தை கலைச்சது எப்படி தெரியுமா?
கல்ல தூக்கி போட்டாங்க, டான்ஸ் ஆடினாங்களா?
ஒரு பெண் உருவத்துல வந்து, ஆமா, விஸ்வாமித்திரருக்கு முன்ன வந்து தவத்தை கலைச்சிட்டாங்க.
இப்ப ரவிக்கு இப்ப பெண்ணாசம் போட முடியாது. இப்போ கேமராமேன் நல்லா இருக்கான்னா ஆபரேஷன் முடிச்சிடணும்.
ஆனா அதனால அதே மாதிரி நம்ம சாமியார் முன்ன ஒருத்தர் இருக்காரு பாரு, அந்த சாமியாருக்கு ஒரு பெண் உருவத்துல வந்து அப்படி ஒரு தகதகா அடிச்சா அப்படி சூப்பரா அவர் எந்திரிச்சிருவாரு.
அவருக்கு போட்டா நல்லா இருக்காது, உமக்கு நல்லா இருக்கும், ரஃபிக்கு நல்லா இருக்கும்.
அந்த தவத்தை க கலைக்கிறதுக்கு யாரும் இல்லையா?
நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
இருக்கியா?
தவத்தை கலைச்சு விடுறேன்,
எப்பா நான் ரொம்ப கலைஞ்சு போய் தான் இருக்கேன் இருக்கேன்.
இங்க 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 இங்க
தவத்தை கலைச்சு விடுங்க.
தவத்தை கலைப்பதற்கு இப்படி ஒரு ஆஹா, என்ன ஒரு தவம்!
மாப்பிள உக்கரமான தவம் எல்லாம் இருக்கான்னா
மெச்சினேன் உங்கள் தவத்தை, மெச்சினேன் உங்கள் தவத்தை.
மாப்பிள உக்கரதவம்
உங்களுக்கு இன்று முதல் மலையடி மம்புட்டியான் என்ற ஒரு சிறப்பான ஒரு ஆசியை தந்து மலையடியில் இருந்து கொண்டிருக்கின்ற ஆனந்து சுவாமிகள் ஆனந்தத்தை அடைய வேண்டும்.
மழை அங்க கீழே கீழே கீழே.
டேய் சாபம் போட்டாச்சுன்னு வை, நீங்களா செத்து கருவாடாயிருவீங்க. தபத்துல இருந்து நீ பண்ணி சாபம் போட்டுன்னு வை, நீங்க எல்லாம் அவ்வளவுதான் முடிஞ்சு.
சாபம் போதப்படி நீ இவ்வளவு நேரம் நீ வந்து ஓடி வந்து நடந்துக்கிட்டு டயர்டாகி வந்து இருக்காங்க தெரியும்.
ஆமா
போச்சுட்டு எழுப்பி வா,
எந்திக்கலையா?
தபத்துல இருந்து இது பண்றீங்களா?
எழுப்பி வாடி வா, வந்துடுவே நல்லா இருப்போம். வந்து எதுக்கு திரும்ப அவ்வளவு பாஸ்டா போறது? பாஸ்டா போனா இடம் கிடைக்கும். எதுக்கு மேல போய் ரெஸ்ட் எடுக்க. என்ன கொண்டுட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு வராங்க நம்ம தம்பி எல்லாம் வந்து படுத்திருக்காங்க. கூடால வந்து நானும் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். அவங்க மேலே ஏறி படுத்துக்கிடுமா?
டயர்ட் ஆயிடுச்சு, பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு.
எப்பா
கட்சி வாங்க முடியல.
இவன் வெளியே இறங்கி வர சமயத்துல என்ன பண்ணது? லைட்டுக்கு
இறங்கச்சுல சிங்கினி மிங்கினி இருக்குல்ல, சிங்கினி
சிங்கிலியுமே.
இந்த மாப்பிள்ளை இவ்வளவு நேரம் தியானம் இருந்தால அதுல பாருங்க, நெத்திய பாருங்க, ஒரு ஒளி தெரியும்.
மணி ஆயுத லைட் இருக்குல்ல, ஆயுத லைட்டு
ஓ
அந்த ஒளியிலேயே மணிக்கணக்கில் போயிடலாம.
ஓ அப்படிங்கிறீங்களா?
அப்படியே மட்டும்
அப்ப நானும் ஒரு கூர்ந்து பார்த்துட்டு அந்த மொழிய.
அதான் அதான் ஞான ஒளிங்குது. ஆமா ஞான ஒளி பார்த்தேன்ல, முகத்த பாரு.
ஏ
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ஆமா இவ்வளவு நேரம் தியானம் இருந்தான்ல.
வர இடத்துல அந்த சூஷ்மா இடத்துல அந்த இடத்துல தியானம் இருக்கணும். நீர் வெளியே அங்கிருந்து டயலாக் அடிச்சாரு, சூஷ்மா சூஷ்மா இங்க சூஷ்ம இடத்த நீர் கண்டுபிடிச்சாரா?
ஆமா ஆமா
சூச்சமா அது உனக்கு எப்படி தெரிஞ்சு?
என்ன இது இது இதுதான் அழகான பிளேஸ்.
ஆ மா மாப்பிள்ளை சூட்சமா தான் இருப்பான், கேட்டா
ஆமா, இது ஒரு சூஷ்மம்.
ஆமா,
நேரடியா இருக்க மாட்டான். அதான் வழியில இருந்தான், சூட்சமா இருந்தான், வழியில இருந்தான்ல, நடக்க இல்லையாவ.
அந்த இடத்துல வைப் எங்க இருக்குன்னு தெரிஞ்சு அந்த இடத்துல கொஞ்ச நேரம் தியானம் இருக்கணும்.
நீ நடக்க முடியாம அயல பேர் இருந்துட்டா
இங்க ஒருத்தன் பார்த்தா ரேஸுக்கு போற மாதிரி நிக்கிறான்.
ரொம்ப நேரமா இதை வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா அங்க மேல போயிட்டுல விளக்கேத்துறதை நம்ம வந்து பாத்துக்கிட முடியாது.
முடியலப்பா.
ரெடி பண்றதும் பார்க்க முடியாது.
அதனால ரெடி பண்ணதை நமக்கு பார்க்கணும். அங்க ஐம்பது ஐம்பது குடம் எண்ணெயும் வரிசையா வச்சுட்டே இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தரா கஷ்டப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
சரி, எல்லாரும் ஒவ்வொருத்தர் கரம் பிடிச்சு போங்க.
நம்மளும்
அதனாலதான் நான்
வே வே விழுந்து தொலைச்சிடாதீங்க.
என்ன செய்யணும், போய் தான் ஆகணும்.
வை வை
இது சுக்குநாரி பறிக்கிறதுக்கு இது இடம் இல்லை தம்பி.
சுக்கு நாரியா இது? இதுல சுக்கு நாரியா?
இதுதான் இதுதான் மண்ணாடி பத்திரா மேல இப்படி தேய்ச்சா போதும், நல்ல மண்ணாடிக்கும்.
வே
எனக்கு எனக்கு சின்ன சந்தேகம் சொல்லியாச்சுன்னா, இந்த ஆஞ்சநேயர் இருக்காரா, சஞ்சீனி மலை கொண்டு
பார்வை கசக்கி பார்வை.
இதுக்கு பேர் என்ன?
வந்தாரு.
சுக்கு சுக்கு நாரியா?
அது சின்ன இந்த Maruthwamalai சொல்றாங்க. அப்ப ஆஞ்சநேயர் கை எவ்வளவு பெருசா இருக்கும், அதுல ஆஞ்சநேயர் தாங்கின அந்த மலை எவ்வளவு பெருசா இருக்கும். அப்படி யோசிச்சு பாத்துருங்களா? யோசிச்சு பாத்துருங்களா?
நான் என்ன டிஸ்கஷன் பண்ணிக்கல, நான் அவர்கிட்ட போய் பார்க்கல.
அதை பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க. வாரம்
ஆஞ்சநேயர் கூட நான் படிக்கல.
அதை பத்தி நான் ரிசர்ச் பண்ணேன். எனக்கு என்ன சொல்லுச்சுன்னா, அந்த சஞ்சீவி மலை சின்ன ஒரு துண்டு, சின்ன துண்டு தான் இல்ல விழுந்துருக்கு.
ஆமா, அதுல
இந்த மலை அது கிடையாது, இந்த மலைக்கு மேல விழுந்துருக்கு.
சரி, நீ வந்து இந்த மலை ஏறதுக்கு இவ்வளவு பாடுபடுறியா? டேய், இந்த மலை ஏறதுக்கு இவ்வளவு பாடுபடுங்க. அந்த மாதிரி சதுரகிரி ஆ, சதுரகிரி மலைலாம் எப்படி ஏறணும்?
ரிசர்ச் பண்ண இவரு
சதுர சதுரகிரி அவன் யாருன்னு எங்க சொன்னான்?
அது பய- அது அது அது
கால்ல விழுந்து என்னைய விட்டுட்டு போயிருங்கன்னு சொன்னான். அவன் அப்படியே டயலாக் எல்லாம் ஒரு உருட்டு உருட்டுவான்.
அப்படியே அப்படியே எம்பெருமான் நான் ஏறல, எம்பெருமான்
எம்பெருமான் ஏத்திட்டு போயிட்டா.
அங்க இப்படி படுத்துதா எம்மா என்ன முடியல மாப்ள.
எம்பெருமான்.
என்ன இருக்குல்ல?
எல்லாம் அவன் செயல்.
உன் கால்ல நாள் விடுங்க மாப்ள.
அவன் செயல்.
விட்டு போயிரு மாப்ள. அப்படின்னு சொன்னானாங்க இவன்.
ஒன்றை சொன்னேன்.
பதில் சொன்னா நீ.
மதுரை ஒன்றை சொல்லல, ஒன்றை சொல்லல.
யார்கிட்ட சொன்னாலும் சொன்னே சொன்னேன்.
அது ஒரு டைம்ல.
அதுல ஒரு ஆட்ட பில்டப் அப்படி ஒரு உருட்டு உருட்டுவான். ஆனா அது அப்படி கரெக்டா இருக்கும்.
அது
நான் அப்படி ஏறுவேன், இப்படி ஏறுவேன்னு சொல்லுவான்.
பாதி ஏறணுமே.
நம்ம பாதி மலை ஏற வேண்டியிருக்கு. நம்ம
வாத்தியம் போடலையா? வாத்தியம்.
ஏய் ஏய் ஏய், கோவம் வந்துன்னு வச்சுக்க, ஆனந்துக்கு கால்ல விழுந்து எந்திரிச்சு போயிருவேன்.
அந்த மலையில இருந்து குதிச்சிருங்க, கரெக்டா இருக்கும்.
அந்த அளவுக்குலாம் நான் தைரியசாலி கிடையாது.
அண்ணா எல்லாம் டயலாக் அடிப்பாரு.
இங்க டீம் வேற இருக்காங்களே. ஆமா, ஹீரோ கூட தான். அவர் தான் கேம்பரிங் ஆர்டிஸ்ட். அண்ணா கேமரா.
அவர் அவர் மினிக்கிறதா படம் படம் தான் நிறைய இறங்கல. பத்து முப்பது படம் நடிச்சிருக்காரு. நம்ம ஆளை பாத்துட்டு இருக்க முகத்தை பாத்துக்கலாம்.
படம்லாம் இல்ல, நல்ல படம் தான்.
முகத்தை பாத்துருக்காங்க, பெரிய ஸ்டாரா வரலாம்.
சரி, ஒரு ராகு, ஒரு காதல் இளவரசன்.
ராகு தானே அது?
எல்லாம் வரும்.
காதல் இளவரசன், காதல் காதல் இளவரசன் எப்படி இருக்கு?
அதனால அதை மாத்தி
அதுதான் எல்லாரும் வாங்கியாச்சு.
அடுத்தது கேதுன்னு ஒரு படம் வரப்போகுது. அதுலதான் தலைவர் ஆட்டத்தை பார்க்கலாம்.
சரி,
வயசாகும் போது வந்துரும். என்ன ஒரு பத்து வருஷத்துல வந்துரும்.
எல்லாருமே நாற்பது வயசுக்கு மேலதான் ஹீரோ.
ஆமா.
ஆமா, அப்படியே வச்சு.
யாரும் இல்ல.
ஏ சார்.
இல்ல, எல்லாரும் வராங்க.
அவனா கீழ இருந்து இதெல்லாம் வாங்கிட்டு வரணும்.
அப்படி முதல் ஏறுங்க, ஃபர்ஸ்ட் போங்க. நாங்க அப்படி போய்க்கலாம் வரோம்.
ஆளுக்கு மேல யாரு என்ன பண்ணுவோம்? ரெஸ்ட் போட்டுருவோம்.
எனக்கு முடியல முடியலன்னு பாஸ் தான். எப்படி யாரு வேறு?
ரொம்ப மலையில ரொம்ப கஷ்டமா இருக்கு வேற.
ஓ ஆ, ஓ- ஒரு ஆல்ரெடி ஒரு முக்கால் பங்கு வந்திருப்போமா?
ஆ, இல்ல, அரை பங்கோட கொஞ்சம் கூட வந்திருக்கோம்.
ஆமா.
சரி, தம்பி மாதிரிலாம் மலையில ஏறிட்டு சாமி மாதிரிலாம் கீழே வந்தாச்சு. இது ஐயப்பன் கோயிலுக்கு ப்ராக்டிஸ் ஆச்சு. இப்பவுமே ஐயப்பன் கோயிலுக்கு போற மாதிரி இப்போ நல்லா ப்ராக்டிஸ் மலையில ஏறினது. ஆனா ஐயப்பன் கோயில் வர ஒரு சாய்தளம் ஒரு லெவலாக தான் இருக்கும். ஆனா இங்க வந்து செங்குத்தா இருக்கு. அப்படி செங்குத்தான மலையில சாமி மாதிரிலாம் ஏறிட்டு இறங்கி இறங்கியாச்சு. நாங்க இப்போ தான் மேலே போயிட்டு இருக்கோம். சாமி வணக்கம், போயிட்டு வாங்க. சரணம் ஐயப்பா.
ഓ, അങ്ങനെയാണോ? ഞങ്ങൾ എന്താ എവിടെ ഇരുന്ന് വരുന്നതാണ്? ഓ, അമ്പലത്തെ നോക്കി ഇവിടെ വരുന്ന ആളാണോ? ഓ, വലിയ ചാമി ഉണ്ട് ഇവിടെ. ഓ, അങ്ങനെ അയ്യപ്പൻ കോയിலுக்கு ചെയ്യുന്ന പ്രാക്ടീസ് ആണോ ഇയാള്? അവിടെ ഗുരുസ്വാമി സ്വാമി വണക്കം. സുഖം തന്നെ? ഓ, നല്ല സുഖം. ഞങ്ങൾ മേലെ കയറി പോകണം.
സമയമായി.
ഓ, സമയമായോ? എത്ര മണിക്കാണോ അവിടെ പൂജ ചെയ്യുന്നത്?
ആട്ടണ്ട കുറുസാമിയോ?
ആ, എന്റെ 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 പ്ലേസിന്റെ ഗുരുസ്വാമിയാണോ? நம்ம அண்ணன் மேல வந்து பயங்கர ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அழகான ஒரு குகை, சூப்பரா இருக்கு.
கஞ்சி உண்டு.
இதுல நம்ம தம்பி அங்க ஒரு அகப்பை போறதை பார்த்துட்டு தம்பி கஞ்சி கிடைக்கும்னு சொல்லி கொஞ்சம் ஜாடி ஓடுறாரு.
வருது.
சின்ன வயசுல எப்படியும் ஜாடி ஓடத்தான் செய்வாரு. நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்துட்டு தான் இருக்கோம். சூப்பரான பிளேஸ்.
நம்ம அங்க இருந்து மலையில பாதி ஏறி இருக்கோம். இப்போ இதுல இருந்து நம்ம இனி மலை எங்க போகணும்னா அண்ணா இருக்குல்ல, அதுலதான் கோயில் இருக்கு. அந்த இந்த இந்த இருக்கு கோயில். இந்த இடம் போனோம். ஓடி இடம்.
லைட்டா தூக்கிட்டு.